இந்த காலத்துல அரசியல்வாதிக்கும் மக்களுக்கும் தான் வலுவான உறவு வேணும் நான் பேச வந்திருக்கேன். 5000 ரூபாய்க்காகவும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்காகவும் ஆசைப்பட்டு ஓட்டு போட்டு ரோட்ல நிக்கிறதாங்க இப்ப நம்ம நிலைமை. ஐயா, ஒரு சின்ன கேள்வி. இப்போ உங்க ஊர்ல நூலகம் இருக்கா?
ஆமா, இருக்கு.
லைப்ரரி எதுக்கு யூஸ் ஆகுது உங்க ஊர்ல?
படிக்கிறதுக்கு தான் யூஸ் ஆகும்.
ஆனா எங்க ஊர்ல எப்படி தெரியுமா? 100 நாள் வேலைக்கு சம்பளம் போறதுக்கு தாங்க இப்ப யூஸ் ஆகுது. என்னோட வாழ்க்கையில் நடந்த கதையை நான் இப்ப சொல்ல போறேன். எங்க அப்பா பேர் வந்து பிரபாகரன். எங்க அப்பா வந்து போலீஸா இருந்தாரு. நான் கஷ்டப்படுற மாதிரி எந்த குழந்தையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். எங்க அப்பா நல்லவரா தான் இருந்தாரு. சில பேரால ரொம்ப குடிச்சு எங்க அம்மாவையும் என்னையும் விட்டு போனார்னா அதுக்கு காரணம் அந்த குடி தானே. எங்க அம்மாக்கு எங்க அப்பா குடிக்கிறாருன்னு தெரிஞ்சது நான் பிறந்து 1.5 வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சிச்சுன்னா, அப்ப எங்க அப்பா முதல்ல இருந்தே குடிச்சாருன்னா எங்க அப்பா இறந்ததுக்கு காரணம் அந்த ஒயின் ஷாப். எல்லாருமே சொல்லுவாங்க, அப்பானா எல்லாரும் பாசம் காமிக்குவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அந்த பாசம் ரொம்ப நாளா கிடைக்கல. நான் அப்ப எல்கேஜி இருப்பேன். எங்க அப்பா வந்து ரொம்ப நாள் 2 மாசம் குடிக்காத இருப்பாரு. அடுத்த 2 நாள்ல எப்பனா 2 நாள் எதனா தோணுச்சுன்னா கொஞ்சம் குடிச்சாருனாலும் எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியாத போயிடும். எங்க அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போய் சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு டாக்டர்ல சொன்னாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த மஞ்சக்காமலை ரத்தத்திலே ஊறிடுச்சு, என்னால் அவங்கள காப்பாற்ற முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். எங்க அம்மா அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு 4:30க்கு நான் ஸ்கூல்லேருந்து வரேன். சந்தோஷமா அப்பா அப்பான்னு கூப்பிட்டுன்னு வரேன். அப்போ எங்கள் அப்பா வந்து என் முன்னாடியே ரத்தம் வந்து எடுத்தாரு தெரியுமா? அந்த ரத்தம் வந்து எடுத்துட்டு எங்கள் அப்பா கிட்ட போய் கேட்குறேன், அப்பா ஏன்ப்பா இப்படி எடுக்கிற, ஏன் என்ன ஆச்சு அப்பா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு எங்கள் அப்பா எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் எங்கள் ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா இப்படி எங்கள் அப்பா வந்து ரத்தம் வந்து எடுக்கிறாங்கப்பா அம்மா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு எங்கள் அம்மா பதறின்னு வந்து பார்த்தா கூட்டின்னு போகிறாங்க. சிஎம்சி ஹாஸ்பிட்டல் வேலூர் கூட்டின்னு போகிறாங்க. எங்கள் ஸ்கூல்லேருந்து எப்போனா பெல் அடிச்சுட்டு நான் வரேன்னா அப்போ எப்பயுமே நான் கிரவுண்டில் வந்து நிற்பேன். அப்போ எல்லாருமே அவங்க அப்பா வந்து வண்டியில் காரில் எல்லாரும் வருவாங்க. வந்துட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க பாருங்க. நம்மளுக்கு அப்படி கூட்டின்னு போகிறதுக்கு யாருமே இல்லையே, நம்மளுக்காக யாருமே இல்லை அப்படின்னு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒயின் ஷாப் டாஸ்மாக். அதை கண்டிப்பாக மூடணும். எங்கள் அம்மா அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் குடிக்கிறதுக்கு போகும்போது ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி உங்கள் குழந்தைங்களையும் உங்களோட ஒய்ஃபையும் நினச்சி பாருங்க. அப்போ உங்களுக்கு குடிக்கணும்னு தோணாது.
எனக்கு அந்த மாதிரி எங்க அப்பா இல்லைன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த டாஸ்மார்க். அந்த டாஸ்மாக்கை கண்டிப்பா மூடிடுங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்கறேன், ப்ளீஸ்.